உனக்கு இருக்கிற தகுதிக்கு நான் சொல்றேன், உனக்கு இருக்கிற தகுதிக்கு நீ முதலமைச்சரை தாண்டி ஆகலாம்.
என்னடா நாராயணா, சட்டை இல்லாம வர்ற? உள்ள ஒரே புழுக்கம்.
Thank you.
என்ன ரெக்கமெண்டேஷனா?
ஹலோ, பொண்ணோட சித்தப்பானா மிரட்டுவீங்களா?
சித்தப்பாவா? டேய், நானும் காம்படேட்டர் தான்டா.
ஆமா, நீங்க யாரு? ஐயோ, இது யாரு? உங்க ஒய்ஃபா?
என்னது ஒய்ப்பாவா?
Cool down, cool down. 500 500.
டேய் விக்டர், இதுதான் உன் டைம். இவ்ளோ நடந்து நீ ஓடிக்கிட்டு இருக்கேன்னா அதுக்கு ஒரே ஒரு அர்த்தம் தான், இதுதான் உன் டைம். போட்டு தாக்கு, போட்டு தாக்கு.
இங்க சின்ன பையன் எல்லாம் உங்க முதலாளி கழுத்தா மட்டும் அடிக்கிறான்ப்பா. என்ன சா ஊர்வலமா போற? கொஞ்சம் வேகமா தான் போயேன்.
இந்த வண்டி அவ்வளவுதான் போகும்.
I am in charge. நான் சொல்றபடி எல்லாரும் கேட்கணும். நீங்க போய்
போவான் പറഞ്ഞു.
போனா போயிடலாம்.
எப்ப வந்தன்றது முக்கியம் இல்லடா, புல்லட் எப்படி இறங்குதுன்றதுதான்டா முக்கியம்.
வரமாட்டேன் மாமா, நான் பாத்துக்கிறேன் வந்தா.
ரொம்ப thanks மாப்ள, இந்த ஒரு ஐடியாவை நம்பி
ஓகே.
நம்ம எப்பயுமே வந்து சண்டைக்கு நான் வந்து இறங்க மாட்டேன். தான் ட்ரெண்டிங் நான் அவாய்ட் பண்ணுவேன், மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுவேன். அதை முடியலங்கிற பட்சத்துல இறங்கணும்னா அட்டி வெளுத்துருவேன் நான். எப்படி அடிச்சான்?
எப்படி அடிச்சாப்ல?
எல்லாம் வளர்ப்புடா.
யாரு வளர்ப்பு?
தலையோட வளர்ப்பு.
பெருமாள் சாமி.
வடாடா வரமாட்டேன். அந்த பக்கம் ஆளாடா நீ.
ஏய், ஏதோ ஒரு வார்த்தை இங்கிலீஷ்ல சொன்னீ, என்ன அது?
Pan India.
Pandya.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஆட்டோல பங்கு கேக்குறாயா? பங்கு நான் தாயா கேட்டேன். அழுதுருவேன்.
அழுதுருவேன்.
துண்டா ஈரல் துண்டா சும்மா தனித்தனியா பிரிச்சு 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 வச்சிடுறேன்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா. கூட எத்தனை பேர் வராங்கன்னு கேளுங்க.
சாமி.
கவலைப்படாத சிகப்பி, முன் வைத்த காலை பின் வைப்பது எங்கள் பரம்பரையிலேயே கிடையாது. நான் புலியோடு தான் வருவேன். ஜெய் ஜக்கம்மா.
அதுக்காண்டி தெரு விட்டு தெரு வந்து எங்கால அடிப்பியா நீ? மரியாதையா எல்லாரும் வெளியே போயிருங்க, இல்ல நடக்கிறதெல்லாம் வேற. ஐயோ, ரொம்ப டேஞ்சரான இடத்துல வந்து மாட்டிருக்க போல் இருக்கே. ஆத்தா காளியத்தா, கதவை திறந்து விட ஆத்தா.
அவன அப்பாவி, அவன் அந்த புடிச்சு மடக்குன்னு உடைக்கணும், அப்பதான் மாப்பிள்ளை கிடைப்பான்.
பட்டன் போடுறோம்.
பட்டன்ல போட்டு தாங்க இருக்கு.
இன் பண்ண முடியாதா? வேட்டி கட்டினா இன் பண்ணுடா.
வேட்டில என்ன பண்றது?
ஏய், இன்னைக்கு எஸ்ஐயோட அடியாள்றா நான் இன்னைக்கு.
அதுக்கு
யாருனாலும் அடிப்பேன், சொல்லி கொடுக்க எஸ்ஐ சார்.
கண்ட்ரோல் கண்ட்ரோல், சாந்தம் சாந்தம், அவ்வளவுதான், அமைதி ஆயிட்ட.
இங்க பாரு, ஏய் இங்க பாருங்க, பயங்கரமா இருக்குடா. ஏ வேற மாதிரிடா தம்பி.
பார்த்திபன், தலை நிமிர்ந்து நடங்க.
என்னை வெல்ல எதிர்ப்பவன் எவன் என்று பிசினஸ் பேசலாமா? Offer closes soon.
ஆக பாத்தீங்களா? ஆக கேட்டீங்களா? டிவில தெரிஞ்சதா? சப்ஸ்கிரைப் செய்யாம வீடியோ பார்த்தா என்ன நிலைமை பாக்குறீங்களா? தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. ஆக
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Watching videos without subscribe is injurious to YouTubers.